அண்ணனுக்காண்டி உயிரை கொடுக்கலாம் ரெடியாக இருக்கும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இப்போ பட்டாசு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. Virudhunagar இல் இருக்கிறவங்க பூராமே எல்லாருமே மொதல் வந்து தீப்பெட்டி தொழில் நம்பி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தாலிக்கு தங்கம் அதை முடக்கிட்டாங்க. அம்மா உணவு அம்மா உணவு எல்லாம் கரெக்டாக எங்கள் அண்ணன் கேடிஆர் அண்ணன் தலைமையில் வச்சு அவருடைய ஃபார்வர்டில் ஒவ்வொரு நம்ம எடப்பாடி ஐயாட்ட சாங்ஷன் வாங்கி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வச்சாங்க. அம்மா உணவு ஏழை பாலை பார்க்குறாங்க. கவர்மெண்ட் கரெக்டாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கவங்க பூரா ஏழை வருவாங்க, அவங்க பூரா சாப்பிடணும் பசியாக வரணும்னு சொல்லி அங்கே ஆரம்பிச்சார். அண்ணனுக்காண்டி உயிரை கொடுக்கலாம் ரெடியாக இருக்கும்.
நாடாளுகின்ற முதல்வராக இருக்கின்ற வர இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை மன்னாதி மன்னன் எம்ஜிஆருடைய அரசியல் வாரிசு, புரட்சித்தலைவி அம்மாவுடைய அரசியல் வாரிசு அருமை அண்ணன் எடப்பாடியார் வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர்களை, Virudhunagar தொகுதியினுடைய மண்ணின் மைந்தர்களே, உங்களை சந்தித்து உரையாற்றுவதற்காக உங்களிடத்தில் ஆதரவு கேட்டு அருமை அண்ணன் எடப்பாடியார் மக்களை சந்திப்பேன், திமுக ஆட்சியை அகற்றுவேன் என்று சூழ்நிலைத்து வந்து கொண்டிருக்கிறார். உங்களிடத்தில் பேச இருக்கின்றார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணா திமுக பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்துடைய நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் உங்களிடத்திலே சிறப்புரையாற்றுகிறார்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
Taste Daily. Taste the Daily.
ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுல அரசு பள்ளியில பயன்பக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு மூலமா ஒரு நா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மாணவர்கள் இன்று ஏழை ஏழ்மையான மக்கள் எம்பிபிஎஸ் மருத்துவக் கல்லூரி படிக்கிறாங்க. இது கிடைச்சது வந்து எடப்பாடி ஐயார் கொண்டு வந்ததுதான். இந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் புதுச்சேரியிலுமே இதே இதை கொண்டு வந்துக்கிறாங்க. இப்போ இதை வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க கர்நாடகாவில். ஏழு புள்ளி அஞ்சுல அரசு கல்வி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அந்த மாணவர்கள் அனைவருக்குமே ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மூலமா ஒவ்வொரு அறநூறு மாணவர்கள் இந்த பயனடைய இருக்காங்க. இந்த Virudhunagar மாவட்டத்தில் கூட ஒரு மூணு மாணவர்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் பயன்பெற்றவங்க மருத்துவக் கல்லூரி போறாங்க.
உங்க இப்ப Virudhunagar மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது இந்த நான்கு வருட திமுக ஆட்சி காலத்துல?
முக்கியமாக வந்து குடிநீர் பிரச்சனை இருந்துச்சு. ஏற்கனவே நாலு வருடத்துக்கு முன்னாடி வந்து குடிநீர் பிரச்சனை இருந்துச்சு Virudhunagar நகராட்சியில். அதை வந்து நம்ம அண்ணன் கேடிஆர் தலைமையில் ஐயா எடப்பாடியார்ட்ட பேசி அந்த குடிநீர் திட்டத்தை சரி பண்ணிட்டாங்க. இப்போ பட்டாசு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. Virudhunagar இல் இருக்கிறவங்க பூராமே எல்லாருமே மொதல் வந்து தீப்பெட்டி தொழில் நம்பி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ பட்டாசு தொழில் போயிட்டாங்க. கிராமங்களில் பூரா Virudhunagar ப்ளஸ் சிவகாசி கிராமங்களில் பூரா பட்டாசு தொழில் தான் அதிகமாக இருக்குது. இவங்க Virudhunagar இல் உள்ள வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க எல்லாருமே பட்டாசு தொழிலே வேலைக்கு போகிறாங்க. டேஞ்சரே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் என்ன பட்டாசு தொழில் ஆரம்பிக்கணும், வேலை பார்க்க வேலை பார்க்குறாங்களா, கரெக்டாக போய்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் தப்புனால தான் பட்டாசு தொழிலில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த ஒரு சிலர் தப்பு பண்ண வச்சு அதிகாரி வந்து எல்லாத்தையும் முடைக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்வாதாரமும் இதனால் பாதிக்கப்பட்டுருது. அதுக்கப்புறம் Virudhunagar உக்குன்னு ஒன்றுமே நடக்கல, பொதுவாக நடக்கல, தமிழ்நாட்டுக்கே எதுவுமே நடக்கல. Virudhunagar தமிழ்நாடு எதுவுமே எதுக்குமே நடக்கல. இப்போ இருக்க திட்டங்களை தான் முடக்கியிருக்காங்க. அம்மா கிளினிக் இருந்தது, அம்மா கிளினிக்லாம் ரொம்ப வசதியான இது, நம்ம ஐயா கொண்டு வந்த எடப்பாடியார் ஐயா கொண்டு வந்தது, அதை முடக்கிட்டாங்க. தாலிக்கு தங்கம் அதை மு முடக்கிட்டாங்க. அம்மா உணவகம், அம்மா உணவு எல்லாம் கரெக்டாக எங்கள் அண்ணன் கேடிஆர் அண்ணன் தலைமையில் வச்சு அவருடைய ஃபார்வர்டில் ஒவ்வொரு நம்ம எடப்பாடி ஐயாட்ட சாங்ஷன் வாங்கி கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வச்சாங்க. அம்மா உணவு ஏழை பாலை பார்க்குறாங்க. கவர்மெண்ட் கரெக்டாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கவங்க பூரா ஏழை வருவாங்க, அவங்க பூரா சாப்பிடணும் பசியாக வரணும்னு சொல்லி அங்கே ஆரம்பித்தார். மற்ற அவங்க லாப நோக்கோட ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே அந்த அந்த மாதிரி லாப நோக்கோட ஆரம்பிக்கல. இந்த மாதிரி சொல்கிறாங்க. எம்ஜிஆர் அவங்க இதே தெய்வம் அம்மா அவங்க அடுத்து இப்போ நம்ம ஐயா எடப்பாடி இருந்து அந்த பேஸ் வந்துருச்சு. வந்துட்டு அந்த மரண மாசு இப்போ வந்து அவர் வந்து வேற லெவலாக போய்கிட்டு இருக்காரு வந்து. ஆமாம், பேச்சிலே நல்லா வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸு பாசு கொடுத்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காரு.
பேச்சுலயுமே நல்ல ஒரு தெளிவான
எந்த ஊருக்கு எந்த இடத்துக்கு தக்கன பேசணும், எந்த ஊருக்கு தக்கணும். முதல் இருந்த ஐயா கூட இப்போ வந்து சூப்பராக பண்ணுறாரு. வந்து வந்துட்டு எந்தெந்த சுவாசிக்கு பேசணுமா அடிப்படை அந்த பிரச்சனை பேசுகிறாரு. Virudhunagar என்ன பிரச்சனை அந்த கரெக்டாக அந்த லோக்கல் பிரச்சனை என்னென்ன பிரச்சனை அதை கையில் எடுத்து கரெக்டாக பேசுகிறாரு. ஸ்ட்ரெஸ் பாஸ் வச்சு சூப்பராக பேசுகிறாரு.
அண்ணன் கேடி பா ராஜேந்திர பாலாஜியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? அவரோட தம்பியா செல்ல பிள்ளையா?
ஐயோ எங்க ஆ
இப்ப ரெண்டு பேரும் சிரிச்சு அடிச்சுக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது ஆ ஆ
பார்த்தோம்ல, நேற்று நேற்று கூட வீடியோ போட்டுட்டாங்களா, நம்ம போல அண்ணன் தம்பி யாரும்ல அப்படின்னு அன்பை கூப்பிட்டார்ல, rajendra balaji வாங்கன்னு கூப்பிட்டாங்கல்ல, பார்த்தீங்களா நேற்று?
ஆ ம் பார்த்தோம் பார்த்தோம்.
சூப்பராக இருக்கா வந்து. எங்கள் அண்ணன் தான் எல்லாத்துக்குமே எங்களுக்கு எங்களுக்கு எல்லாமே வழிகாட்டி அவர் தான். அவருக்கு அவர் கீழே வந்து நாங்கள் எல்லாருமே செயல்படுவோம் வந்துட்டு. எங்கள் நாங்கள் வந்து எங்கள் அண்ணனுக்கு வழிகாட்டியை பார்த்தா நாங்கள் Virudhunagar, நான் Virudhunagar மேற்கு ஒன்றிய கழகத்தில் நான் இருக்கேன். அது எங்கள் ஒன்றிய செயலாளர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வழிகாட்டின்னு பதிலாக கட்சிக்காரங்க எல்லாருமே அண்ணனுக்காண்டி உயிரை கொடுக்கலாம் ரெடியாக இருக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூறு எந்த அளவுக்கு இறங்கி செய்யலான்னு இருக்கீங்க வேலை?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செய்கிற வந்து அவ நம்ம தலைவர் புரட்சி தலைவர் எப்படி பண்ணியிருந்தாங்களோ, அதாவது அண்ணன் போஸ்டா அடுத்து வர்ற மாதிரி எது எதிர்த்து எதிரே இல்லாத மாதிரி, அதே மாதிரி ஐயா ஐயா வந்து ஐயா உக்காந்தாருன்னா எதிர்த்து வந்து எதிர்க்க எந்த கட்சியுமே இருக்கக்கூடாது. அந்த அளவு நீ வரணும், நம்ம தான் இனிமேல் அந்த அளவு ஐயா பண்ணுவார் நம்புகிறோம். அந்த மாதிரி நம்மளும் வேலை பால் நடந்துடும். AIADMK தொண்டர் கூட அது மாதிரி துடிப்போட இருக்கும். நாங்கள் வந்து உட்காந்தாருன்னா ஒன்ஸ் உட்காந்துட்டாருன்னா முப்பது நாற்பது வருஷம் அவர் தான். ஆமாம், மரண மாதம் இருக்கும். சரி.
ஓகே, நீங்க அண்ணன்
ஆ.
இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அற்புதமான திட்டம். ஆறு லட்சம் பெண்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் ஒரு சவரன் தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதை ரத்து பண்ணிட்டார். ஆக மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலர்கின்ற பொழுது இந்த தாலிக்கு தங்க திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும்.
அதே போல பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், இன்றைக்கு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள், இன்றைக்கு கைத்தறி நெசவாளராகட்டும், விவசாய தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், ஏனைய தொழிலாளருடைய குழந்தைகள் அரசு பள்ளியை படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவு தீரம், அதை வளர்ப்பதற்கு மடிக்கணினி, லேப்டாப் அனைத்தும் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அத்தனையும் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம். ஏழைகளுக்கு பார்த்து பார்த்து அந்த திட்டத்தை வகுத்து அந்த ஏழைகளை உயர்த்தப்பட வேண்டும், அந்த ஏழைகளுடைய வாழ்வு மலர வேண்டும். அதுதான் அதிமுக லட்சியம். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி காட்டியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அதிமுக ஆட்சி போது இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைப்பதற்காக சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு விடையில்லா மடிக்கணி கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிக்கு ஒரு மடிக்கணினி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில வாங்கி கொடுத்தோம். தமிழ்நாட்டில் மட்டும் இதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதை ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு கொரோனா காலம், கொரோனா காலத்தில் ஓராண்டு வேலை வாய்ப்பு இல்லை, கைத்தறி நெசவாளர் பாதிக்கப்பட்டாங்க, விவசாயி பாதிக்கப்பட்டாங்க, விவசாய தொழிலாளி ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக அரசு ஏழைகளை பாதுகாக்க என்பதற்காக வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த தொழிலாளிகளுக்கு ரேஷன் கடையில ஓராண்டு அரிசி விலையிலா கொடுத்தோம், பருப்பு விலையிலா கொடுத்தோம், எண்ணெய் விலையிலா கொடுத்தோம். இந்தியாவிலேயே ரேஷன் கடையில விலையில்லா உணவுப் பொருள் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் முடக்கிட்டாங்க. இந்த முடக்கப்பட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியிலே தொடரும் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ரெண்டு மக்களுக்குமே வீட்டு மனை இருக்கும், ஆனா கூரை வீடா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு காங்கிரீட் கட்டி கொடுக்கப்படும். வீட்டு மனையே இல்லை, ஏழைகளுக்கும் இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அதிமுக ஆட்சியில கட்டி தரப்படும். இன்றைக்கு தைப்பொங்கல் வருகின்ற பொழுது அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொங்கல் தொகுப்பு அம்மா கொடுத்தாங்க. கொரோனா காலம், மக்களுக்கு வருமானம் இல்லை, தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் எல்லா குடும்பத்தையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பொங்கல் பரிசா கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அது மட்டும் இல்ல, அடுத்த ஆண்டு தீபாவளி வருகின்ற பொழுது உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும்.
எல்லாம் அருமையான சேலை வழங்கப்படும். அதுபோல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பொங்கல் என்று வேஷ்டி கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில் வேஷ்டியும் இல்லை, சேலையும் இல்லை, ரெண்டு சில இடத்துல கொடுக்கல. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த திட்டம் முழு பெருகும். தரமான வேஷ்டி சேலை தைப்பொங்கலுக்கு முந்தைய அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும். அதோட அதோட டாஸ்மாக் உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக்னா யாருடைய லாபம் வரும் சொல்லுங்க? பேர் ஒரு அமைச்சர் இருந்தார்ல, ஆ செந்தில் பாலாஜி, பத்து ரூபா அமைச்சர். அவர் தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. அந்த மதுக்கடையில் அங்கே போய் கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. அது எங்கே போகுதுன்னா அந்த ஊடிட்டு கேட்டால் மேலிடத்துக்கு போகுதுங்கிறாங்க. அப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில். அந்த ஒன்றரை கோடி பாட்டிலில் பத்து ரூபா விலையை அதிகமாக வாங்கினா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் இந்த மது பாட்டில் இருந்து மட்டும் வசூல் பண்ணாங்க. மாதத்துக்கு நானூற்றம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு ஆண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த மது பாட்டில பத்து ரூபா அதிகமாக வாங்கி கொள்ளையடித்த அரசாங்கம் அண்ணா தி திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இந்த அரசாங்கம் தேவையா? பல முறை கேட்டியாச்சு. நாங்க சொல்றது தப்புனா அமலாக்கத்துறையே போய் கதவை தட்டி இன்றைக்கு அதுல ஊழல் நடந்தது என்று முறைகேடு நடந்திருப்பாங்க. நாற்பதாயிரம் கோடி இருப்பதாக பத்திரிகையில செய்தி வந்துட்டது. இது உண்மைதானே? நாம சொன்னா தப்புங்கிறாங்க. அமலாக்கத்துறைய இந்த விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. ஆக கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா? அதே போல விலைவாசி உயர்வு மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருட்கள் விலை உயர்ந்துடுது. அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சி விட திமுக ஆட்சியில் அதிகமாக விற்குது. பருப்பு விலை அதிகமாக விற்குது, எண்ணெய் விலை அதிகமாக விற்குது. வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது, செலவு அதிகரிக்கிறது. மக்கள் படுகின்ற துன்பத்தை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் குடும்ப முக்கியம். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். நீங்க பாருங்க, எந்த கட்சியிலுமே இப்படி இருக்காது. இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கிறது. ஆனா திமுக கட்சியில் மட்டும் திரு கருணாநிதி அவர் இருந்தார், அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அடுத்து இன்பநிதி வர இருக்காராம். அப்புறம் திரு ஸ்டாலின் கட்சிக்கு தலைவர், உதயநிதி இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி அம்மா மகளிர் செயலாளர். முடிஞ்சு போச்சு. மூணு பதவி தான் இருக்குது. மூணாவது குடும்பத்திலே எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில் தேவையா?
அதே மாதிரி மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அவர்கள் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் வந்தாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தா இருப்பாங்க, வேற எவரையும் விட மாட்டாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. சாதாரண தொண்டன், சாதாரண கிளை செயலாளர் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து திறம்பட உழைத்தால், மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றால் அவர் முதலமைச்சராக கூட முடியும், கட்சிக்கு பொதுச் செயலாளராக கூட ஆக முடியும். நான் வெறும் கிளை செயலாளராக தான் இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, இப்படித்தான் வந்தேன். எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் தான் முதலமைச்சரானேன். ஆக ஒரு கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு அடையாளம் கொடுக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அவரை வீட்டு கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. மற்ற கட்சியெல்லாம் உழைப்பை சுரண்டி குடும்பம் வாழும். இங்கே பொறுத்த வரைக்கும் உழைப்பை குடும்ப உழைப்பை கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தை மகிழ்விக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி, இன்றைய தினம் நம்முடைய ஸ்டாலின் பேசுறார், காலை உணவு திட்டத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறார். சமூக நல விடுதியில சமூக நல விடுதியில தரமில்லாத கொளத்தூர்ல அவருடைய தொகுதியிலே போடுறார். வரும்போது வலைதளத்தில் பார்த்தேன், கிச்சடியை தூக்குனா பாயாசம் மாதிரி ஊத்துது. கிச்சடி எப்படி இருக்கும்? நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்ல. இதுக்கு சமூக நல விடுதி, அந்த விடுதியின் பேரை மாத்தி இன்றைக்கு அந்த மக்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு பாயாசம் மாதிரி இன்றைக்கு கிச்சடியை வழங்குகின்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. பேரை மாத்தி பிரயோஜனம் இல்லை, தரமான உணவு கொடுத்தா தான் அந்த ஆட்சிக்கு நன்மதிப்பு என்பதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல திரு ஸ்டாலின் அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது சென்னையில துப்புரவு பணியாளர், அதாவது தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டம் நடத்துகின்ற பொழுது திரு ஸ்டாலினே நேரடியாக போய் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கையெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றப்படும் சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் நிறைவேற்றல. இப்போ ஒரு வாரமாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, எந்த தீர்வும் இல்லை. அப்பொழுது ஆணையாளருக்கு ஸ்டாலின் எழுதுகிறார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது, ஆணையாளர் அவர்களே, அவர்கள் பல ஆண்டுகளாக தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கொரோனா காலத்தெல்லாம் தூய்மை பணிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் உயிரையும் பொருட்படுத்தாம தூய்மை பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்யணும்னு இந்த தபால் கொடுத்தார். இப்ப என்ன பண்றாரு? கண்டு கொள்ளவில்லை. இதுதான் திமுக இரட்டை வேடம். அவர் எழுதிய கடிதம் அங்க இருக்கிற சென்னை மாநகராட்சி ஆணையாளருக்கு அவர் எழுதிய கடிதம். எதிர்கட்சியா இருக்கும்போது அங்க போய் அந்த தூய்மை பணியாளரோட போய் அமர்ந்து குறைகளை கேட்டு வந்தீங்களே, வந்த உடனே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தூய்மை பணியுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொல்றீங்களே, இது வரைக்கும் நிறைவேற்றலையே.
ஆக இப்படி மக்களை ஏமாத்தி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல மின் கட்டணம், இன்னைக்கு இதெல்லாம் நகராட்சி, இன்றைக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் வைத்திருக்கிறாங்க. அது கடைக்கு பீக் வருது, அதுக்கு ஒரு ரேட் போட்டு வாங்குறாங்க. அதோட சொத்து வரி நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சி இருக்கும்போது வீட்டு வரி உயர்த்தலை, இப்போ நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினா ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்திருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கடவரினா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். அப்புறம் தொழில் செய்கின்ற விசைத்தறி மற்ற தொழில் செய்கின்றவர்கள்லாம் இன்னைக்கு மிட்டு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுகின்றது. இதனால அந்த தொழிலெல்லாம் நலிவடைந்திருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாம அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு கொரோனா காலம், பள்ளி திறக்கல, கல்லூரி திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுது மாணவர்கள் மன உளை மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு தங்களுடைய படிப்பு வீணாகிவிட்டதே என்று அந்த மன உளைச்சல் இருந்த மாணவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்படுத்து ஆன்லைனில் தேர்வு செஞ்சு அவர்களும் பாஸ் பண்ணி இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஆக தொழிலாளர்களையும் காப்பாற்றுறோம், கைத்தறி நெசவாளர்களையும் காப்பாற்றுறோம், விவசாயிகளையும் காப்பாற்றுறோம், மாணவர்களையும் காப்பாற்றுறோம், இளைஞர்களையும் காப்பாற்றுறீங்க. அப்படிப்பட்ட திறம்பட ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலையை உருவாக்கி தந்தாங்க. அதே வழியிலிருந்து அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து தொண்ணூத்தி முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அந்த பணியெல்லாம் துவங்கப்பட்டு அது நிறைவேறுகின்ற நிறைவடைகின்ற நிலையில இருக்குது. பல தொழில் துவங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இன்றைய தினம் ஆட்சியாளர்கள் தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, திமுக ஆட்சியில தொழில் முதலீட்டாளர் ஈர்க்கப்பட்டது, பல லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாக ஒரு தவறான தகுதியை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்களும் கேட்டோம், நீங்க எவ்வளவு முதலீட்டு ஈர்த்திருக்கிறீங்க, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அதனுடைய நிலை என்ன என்று கேட்டால் இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை கிடையாது. அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்ற இதே திமுக தலைவர் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டார். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்துக்கிட்டே இருந்தோம். அப்போ திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, அஞ்சரை லட்சம் அரசு காலி பணியிடங்கள் காலியாக இருக்குது, திமுக ஆட்சிக்கு வந்து அதை நிரப்புவோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் நிரப்பியிருக்கிறாங்க. இந்த நாலு ஆண்டுகளை பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம் பேர்.
பணி நியமனம் ஐம்பதாயிரம், ஓய்வு பெற்ற எழுபத்தி ஆயிரம், ஏற்கனவே அஞ்சு லட்சம் காலி பண்ணிட்டு இருக்குது. ஆக பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி இளைஞர்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசு தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா?
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.